வணக்கம் MR Tamil videos நேயர்களே, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை எப்போது திறக்கப்படுகிறது அப்படிங்கிறத பற்றி முழு தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை நமது சேனலில் இருந்து தினமும் பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஆவணி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை வருகிற 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு திறக்கப்படும். தொடர்ந்து மறுநாள் 17ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை 5 நாட்கள் தினமும் காலை 5 மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். தொடர்ந்து 21ஆம் தேதி அத்தாள பூஜைக்கு பிறகு ஹரிவராசனம் பாடல் இசைக்கப்பட்டு இரவு 10:30 மணிக்கு கோவில் நடை அடைக்கப்படும். நேயர்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு புது வீடியோவில் ஒரு புது விதமான தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.